நாட்டில் 2023 முதல் இவ்வாண்டு அக்டோபர் வரை 18 வயதுக்கு குறைந்தவர்களை உட்படுத்திய 3000க்கும் மேற்பட்ட பாலியல் குற்றங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் 600க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் பள்ளிகளில் நடந்துள்ளன. சட்ட சீர்திருத்தங்களுக்கான துணை அமைச்சர் எம். குலசேகரன் மக்களவையில் இந்த அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டார். இதே காலகட்டத்தில் 3601 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கவலையளிக்கும் இந்த எண்ணிக்கை சிறார்களின் பாதுகாப்பு தேசிய முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் கல்வி அமைச்சு, போலீஸ், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் யூனிசெஃப் இணைந்து பாதுகாப்பான பள்ளி திட்டம் மூலம் பாதுகாப்பை வலுப்படுத்த நிறுவன பாதுகாப்பு சீர்திருத்த குழுவை அமைத்துள்ளது. பாதுகாப்பான பள்ளிகள் திட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பள்ளிகளில் பாதுகாப்பு தணிக்கைகளையும் அக்குழு மேற்கொண்டுள்ளது. இவ்வேளையில் சிறார்களின் நலன், கல்வி, சுகாதாரம் தொடர்பான தகவல்களை ஒருங்கிணைக்க தேசிய குழந்தைகள் தரவுத்தள மையம் உருவாக்கும் முயற்சியும் நடைபெறுகிறது. ஆனால் வயது குறைந்தவர்களின் தனிப்பட்ட விவரங்களை பகிர போலீசாருக்கு 2001 சிறார் சட்டம் தடை விதிப்பதால் தனி உரிமை சவால்கள் நீடிப்பதாக குலசேகரன் கூறினார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நாட்டில் தமிழ் பள்ளிகளுக்கான ஆதரவு அரசியலமைப்பு சட்டம், 1996 கல்விச் சட்டம் மற்றும் தேசிய கல்விக் கொள்கை ஆகியவற்றின் கீழ் தொடர்ந்து வலுப்படுத்தப்படும். மக்களவையில் பத்துகாஜா உறுப்பினர் சிவக்குமார் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் தமிழ் கல்விக்கான முக்கிய முன்னேற்றங்களையும் கல்வி அமைச்சு உறுதிப்படுத்தியது. இதில் தமிழ் மொழி கற்பித்தல் தொடர்பு மொழியாக தொடர்வது, பாடத்திட்ட தரத்தை உயர்த்துவது மற்றும் தேசிய கல்வி அமைப்பில் தாய்மொழி பள்ளிகளின் நிலையை பாதுகாப்பதும் அடங்கும். முக்கிய அறிவிப்புகளில் பஹாங்கில் புதிதாக கட்டப்படவுள்ள ஜெராம் தோட்ட தமிழ் பள்ளியின் முன்னேற்றமும் அடங்கும். 3 ஏக்கர் அரசு நிலத்தில் 6 வகுப்பறைகள், நிர்வாக மற்றும் கற்பித்தல் வசதிகளோடு அப்பள்ளியை கட்டுவதற்காக 22 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர லாடாங் சாகா, சிம்பாங் பெர்தாங், சீஃபில், எஃபிங்கம் உள்ளிட்ட பல தமிழ் பள்ளிகள் மேம்படுத்தப்பட்டோ அல்லது இடமாற்றம் செய்யப்பட்டோ உள்ளன என்பதையும் அமைச்சு தெரிவித்தது. பேராக்கின் கோப்பெங் தமிழ் பள்ளியின் முழு மறு கட்டுமானத்திற்கும் ஒப்புதல் கிடைத்துள்ளது. அங்கு பழுதடைந்த 3 கட்டிடங்கள் இடிக்கப்படுகின்றன. இதனால் புதிய வகுப்பறைகள், நிர்வாக அலுவலகம், ஆசிரியர் அறை மற்றும் விளையாட்டு சேமிப்பு அறை கட்டப்படும். மாணவர் சேர்க்கை குறைவாக உள்ள தமிழ் பள்ளிகளுக்கான நடவடிக்கையாக இணைந்த வகுப்புகள், தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளில் பள்ளிகளை தொடர்வது மற்றும் தேவையான போது பள்ளிகளை இடம் மாற்றுவது போன்ற தமிழ் சமூகத்தை பாதுகாக்கும் திட்டங்களையும் அமைச்சு பட்டியலிட்டது.
இந்த முன்னேற்றங்களை வரவேற்ற சிவக்குமார் தமிழ் கல்விக்கான நீண்டகால நிலைத்தன்மை மற்றும் தரத்தை உறுதி செய்வதில் தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என்று தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஆசியாவிலேயே அதிக திருநங்கைகளை கொண்ட முதல் 5 நாடுகளில் மலேசியாவும் ஒன்றென கூறப்படுவதை அரசாங்கம் மறுத்துள்ளது. இதற்கு எந்தவிதமான உண்மையான ஆதாரமும் சரிபார்க்கப்பட்ட தரவுகளும் இல்லை என இஸ்லாமிய சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோ நைம் மொக்தார் கூறியுள்ளார். எனவே ஆசியாவில் திருநங்கைகள் எண்ணிக்கையில் மலேசியா 5வது இடத்தில் உள்ளதாக இணையத்தில் கூறப்படுவதை அரசாங்கம் ஏற்காது என்றார் அவர். இஸ்லாத்தை அதிகாரப்பூர்வ மதமாக கொண்ட மலேசியா வழி தவறிய இந்த வாழ்க்கை முறையை ஒருபோதும் அங்கீகரிக்காது. LGBTQ வாழ்க்கை முறையை இயல்பான ஒன்றாக மாற்றும் எந்த ஒரு முயற்சியும் மலேசியாவின் சட்டம், அரசியலமைப்பு மற்றும் பண்பாட்டு மதிப்புகளுக்கு முரணானவை என கருதி அரசாங்கம் நிராகரிக்கிறது என்றார் அவர். இந்நிலையில் LGBTQ கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சிகள் அல்லது கருத்துக்களை அதிகாரிகள் கவனமாக கண்காணிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மடானி அரசாங்கத்தின் கீழ் மதமும் சமூக நெறிகளும் முன்னுரிமையாக இருக்கும் என மக்களவையில் அவர் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இன்ஸ்பெக்டர் ஷீலா மீண்டும் வைரலாகியுள்ளார். இம்முறை சாலையோர ஃபுட் ட்ரக் கடைக்காரர் என நம்பப்படும் ஆடவருடன் அவர் பிரச்சினை செய்வது 43 வினாடி வீடியோவில் பதிவாகியுள்ளது. டாங்வாங்கி போலீஸ் நிலையம் அருகே அவ்வீடியோ பதிவு செய்யப்பட்டதாக தெரிகிறது. அதில் அவர் சம்பந்தப்பட்ட ஆடவரை ஏதோ திட்டிக்கொண்டே கைபேசியில் வீடியோ எடுக்கிறார். அவ்வாடவரும் பதிலுக்கு ஷீலாவை வீடியோ எடுக்கிறார். கடையில் அமர்ந்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சியிலும் குழப்பத்திலும் அதனை பார்த்து கொண்டிருக்க ஒரு கட்டத்தில் ஷீலா அங்கிருந்து நகர்கின்றார். வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் இப்படி அடிக்கடி பொதுவெளியில் ஷீலா பிரச்சனை செய்து அசௌகரியத்தை ஏற்படுத்துவதை அதிகாரிகள் கடுமையாக கருதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். சில தினங்களுக்கு முன்னர் தான் இதேபோல் ஒரு போலீஸ்காரரை பணியை செய்ய விடாமல் தடுத்ததற்காக அவர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
திரங்கானு ஷரியா குற்றவியல் சட்டத்தின் கீழ் சிறைச்சாலைக்கு வெளியே நடைபெறும் பிரம்படி தண்டனைகளுக்காக மாநில அரசு 9 பள்ளி வாசல்களை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது. இந்த அங்கீகாரம் சுல்தான் மிசான் ஜைனால் அபிடின் அவர்களின் ஒப்புதலுடன் திரங்கானு இஸ்லாமிய மத மற்றும் மலாய் சடங்குகள் மன்றமான மைடா மூலம் வழங்கப்பட்டது. தலைப்பட்டணமான குவாலா திரங்கானு மாவட்டத்தில் மஸ்ஜித் அபிடின், மஸ்ஜித் அல் முக்தாஃபி பிலா ஷா ஆகிய 2 பள்ளிவாசல்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. மற்ற மாவட்டங்களுக்கு தலா ஒரு பள்ளிவாசல் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இந்த பிரம்படி தண்டனையை பூங்காக்கள், திடல்கள், சந்தைகள் போன்ற பொது வெளிப்புற இடங்களில் நடத்துவது பற்றியும் மாநில அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. எனினும் இது ஊராட்சி மன்றங்களின் ஒப்புதலுக்கு உட்பட்டது என அது கூறிற்று. 2022 திரங்கானு ஷரியா குற்றவியல் சட்ட திருத்தத்தின்படி கல்வாட் குற்றத்திற்காக 2 அல்லது அதற்கு மேற்பட்ட தடவை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகபட்சம் 6 பிரம்படிகள், 5000 ரிங்கிட் வரை அபராதம் அல்லது 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை பெறலாம். நவம்பர் 10ஆம் தேதி புதுடெல்லி செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே 13 பேர் உயிரிழக்கவும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடையவும் காரணமான கார் குண்டுவெடிப்பில் படித்தவர்களுக்கு முக்கிய தொடர்பிருப்பதாக அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக ஹரியானா மாநிலத்தில் உள்ள அல்ஃபாலா பல்கலைக்கழக மருத்துவ பிரிவைச் சேர்ந்த 3 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களில் ஒருவர் முக்கிய சந்தேக நபராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் 2 மருத்துவர்களுக்கும் காஷ்மீர் தீவிரவாத கும்பலுடன் தொடர்பிருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த பல்கலைக்கழக வளாகம் போலீசாரின் விசாரணையில் முக்கிய இடமாக திகழ்கிறது. எனினும் இச்செய்தி பரவிய கையோடு அம்மருத்துவர்களின் அதிகாரப்பூர்வ பணிகளை தவிர அவர்களுடன் வேறெந்த தொடர்பும் தங்களுக்கு இல்லை என கூறி அந்த பல்கலைக்கழகம் மறுப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. பல்கலைக்கழக வளாகங்களில் ரசாயனமோ அல்லது வெடிப்பொருட்களோ வைக்கப்பட்டிருக்கவில்லை என்றும் அது உறுதிப்படுத்தியது. வழக்கமாக படிக்காதவர்களே பெரும்பாலும் தீவிரவாத சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டு போராளிகளாக மாறுவர். ஆனால் இந்த டெல்லி குண்டுவெடிப்பில் மருத்துவர்கள் போன்ற நன்கு படித்தவர்களின் ஈடுபாடு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. படிப்பாளிகளாகவும் உழைப்பாளிகளாகவும் குடும்பத்தாரால் கொண்டாடப்படும் மருத்துவர்கள் எப்படி பயங்கரவாத கட்டமைப்புக்குள் ஈர்க்கப்படுகின்றனர் என்ற சூடான விவாதத்தை இது கிளப்பியுள்ளது. சமூகத்தில் ஒருவராக படிப்பாளிகள் போர்வையில் தெரியும் தீவிரவாதிகளின் இந்த புதிய அணுகுமுறை உள்ளபடியே மக்களிடத்தில் அச்சத்தையும் உருவாக்கியிருக்கிறது. இந்த மருத்துவர்கள் உட்பட இதுவரை சுமார் 6 சந்தேக நபர்கள் விசாரணைக்காக காவலில் உள்ளனர். ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதிகளில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 2900 கிலோவுக்கும் அதிகமான வெடிகுண்டு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.